ரமேஷ் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்பொழுது அழுதுகிட்டே வரான். அவங்க அப்பா ஆஃபீஸ்லேருந்து வராரு. வந்ததும் பார்க்குறாரு ரமேஷ் அழுதுகிட்டு இருக்கான். காரணம் கேட்குறாரு. அதுக்கு ரமேஷ் சொல்கிறான், குவார்ட்டர்லி ஆஃபர்லி எல்லா எக்ஸாம்லேயும் நான் தொடர்ச்சியாக மேக்ஸில் கம்மியாக மார்க் வாங்கிட்டே இருக்கேன், எனக்கு கணக்கே வரல, அதனால நான் டோட்டலும் கம்மியாகுது, மேக்ஸ்லையும் என்னால் இம்ப்ரூவ் ஆக முடியல, எனக்கு கணக்கு வராது அப்படின்னு ஓன்னு அழுதான். நம்ம அப்பாக்கள் மாதிரி அந்த அப்பா திட்டலை, அடிக்கலை, எதுவுமே பண்ணல. ரமேஷை கூப்பிட்டு உக்காத்தி வச்சு, நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டார். ரமேஷ் சரி சொல்லுங்கப்பா அப்படின்னா ரமேஷோட அப்பா அவனுக்கு ஒரு கதை சொன்னார். ஒரு யானை பாகன், அவன்கிட்ட ஒரு குட்டி யானை ஒன்று வந்தது. அந்த யானையை அவன் வளர்க்க ஆரம்பிச்சான். அது எங்கேயும் அவனை விட்டு ஓடிடாம இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கயிறு எடுத்து ஒரு கார்னரை யானையோட கால்லையும் இன்னொரு கார்னரை பக்கத்துல இருக்கிற தூண்லையும் கட்டி வச்சிருந்தோம். யானை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தது, அது பெருசாவும் ஆயிடுச்சு. இப்பயும் அந்த யானை பாகன் அந்த கயிறை தான் வச்சுக்கிட்டு இருக்கான். யானை நினைச்சா கயிறை தூணோட அறுத்துட்டு போற அளவுக்கு இப்ப அதுக்கு பலம் வந்துருச்சு, வளர்ந்துருச்சு. ஆனாலும் அது முன்னாடி இருந்த அந்த குட்டியா இருந்த நாட்களையே நினைச்சுக்கிட்டு தன்னுடைய பலம் அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த கயித்தை அறுக்காம தூண்ல கட்டி போட்டாலும் அப்படியே இருந்துட்டு இருந்தது. அந்த மாதிரி தான் ரமேஷ் இப்ப நீயும் இருக்க. ஆரம்பத்துல உனக்கு வராம இருந்திருக்கலாம், கஷ்டமா இருந்திருக்கலாம். ஆனா நீ இப்ப வளர்ந்துட்ட. நீ அதை தாண்டி அந்த மென்டல் பிளாக் ரிமூவ் பண்ணிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நீ சின்சியரா போட ஆரம்பிச்சின்னா உனக்கு கணக்கு வரும். வராது அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கிறது உன்னோட சைல்டுஹுட் டேஸ். ஆனா இப்பயும் நீ அதே எண்ணத்துல இருக்கிறதுனால தான் உன்னால போட முடியல, அதிகமா மார்க் வாங்க முடியல அப்படின்னு அந்த கதை மூலமா புரிய வச்சார். அடுத்த எக்ஸாம்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி ரமேஷ் நல்ல மார்க் வாங்கிட்டான். நம்மளும் அந்த மாதிரி நிறைய மென்டல் பிளாக்கோட இருக்கோம். இது எனக்கு வராது, இது கஷ்டம் அப்படின்னு எப்பயோ நடந்ததை நம்ம இப்பயும் சொல்லிட்டு இருக்கோம். முயற்சி திருவினையாக்கும். மகிழ்ச்சி.